லே மச்சான், நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது. அந்த பொண்ணு எந்த ஊரு என்ன ஏதுன்னு என்ன விலாவரியா கண்டுபிடிச்சு தரணும். நான் ஏன் உன்கிட்ட கேட்கேன்னா, நீ வேலை செய்ய தெரியுமா, அந்த கோயிலுக்கு தான் அந்த பொண்ணு வந்துட்டு போச்சு.
இவன் எப்ப வீட்டுக்கு வந்தான்?
லே லே, எங்க அம்மா வராள, நீ போன வை, நான் பிறகு பேசுறேன். நீ கண்டுபிடிக்கிறதுல தீவிரமா இரு, வை.
எப்பம்ல வந்தா?
நீ எங்க போன? வீட்டுக்குள்ள அடக்க ஒடுக்கமா இருக்க மாட்டியோ? ஃபுல்லா வெளியே சுத்தி இருக்கிறியா?
இல்ல, சின்ன பொண்ணு தேடி போனேன். சின்ன பொண்ணு வீட்டுல இல்ல, அதான் வந்துட்டேன்.
சின்ன பொண்ணு தேடி போனியா? எதுக்கு?
லே, ஒரு நல்ல விஷயமா தான்.
என்னம்மா விஷயம்? எம்மா, சின்ன பொண்ணு வீட்ல இருந்தாவளா?
இல்லவே மாமியார் மட்டும் தான் இருக்காவ. சொல்லிட்டு தான் வந்தேன், சின்ன பொண்ணு எப்ப வீட்டுக்கு வந்தாலும் என்ன ஒருக்கா வந்து பார்க்க சொல்லுங்கன்னு. இப்ப வருவா பார்க்க.
என்னம்மா தீவிரமா வலை போட்டு தேடுறிய போல சின்ன பொண்ணு அக்காவை?
ஆமால.
எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
லே, மங்காத்த மையன் இருக்காவல்ல, ஏதோ டூருக்கு கூட்டிட்டு போறாவலாம். அதுவும் ஃபாரின் டூராம்ல.
ஃபாரின் டூரா?
ஆமா, பஞ்சாயத்து தலைவி ஆனா ஃபாரினுக்கு டூரு கூட்டிட்டு போவேன்னு சொல்லியிருந்தாவலாம். அதான் கூட்டிட்டு போறாவலாம். அதுக்கு நம்மகிட்ட பாஸ்போர்ட்லாம் கிடையாதுல்ல, எப்படி அப்ளை பண்ணணும் என்ன ஏதுன்னு சின்ன பொண்ணுகிட்ட கேட்கலான்னு போனேன்.
ஏ அம்மா, அவ்வளோ பணம் இருக்காம்மா மங்காத்தா கிட்ட?
இருக்குமா இருக்கும்.
ஏம்மா, என்னைக்கு போறேன்னு ஏதாவது தெரியுமாம்மா உனக்கு?
இல்லாட்டி முதல்ல பாஸ்போர்ட் எடுக்கணுமாம்லாட்டி, அதுக்கப்புறம் எதனா ஏதோ விசா கிசான்னு ஏதோ அடிப்பாவலாம். அடிச்ச பிறகு எதனா போக முடியும்.
யாராவது வாசில எங்கேயாவது கூட்டிட்டு போனா வா பழந்துட்டு போயிடணும் பாத்தியா? உனக்கு என்னல, உனக்கு நல்லா 2 லட்சம் ரூபாய் தந்திருக்காவல்ல வேலை தொடங்குறதுக்கு. எங்களுக்கு அப்படியா? நாங்க இப்படி ஏதாவது டூருக்கு போனாதான் உண்டு. எம்மா, நீங்க எல்லாரும் போயிட்டீங்கன்னா எனக்கு யாரும்மா சோறு பொங்கி போடுவா?
இல்ல நீயும் வாயாம்ல, உன்னை யார் இங்க கிடக்க சொன்னா?
புல்லட்டு பாண்டியா வராரோ?
ஆமா, அவரையும் கூட்டிட்டு போனோம். நீ கடைக்கு ஏதாவது பேர யோசிச்சியா? கடைக்கு பேர யோசிக்க போறேன்னு போனா?
எம்மா, கடைக்கு பேர யோசிச்சு யோசிச்சு மண்டை பைத்தியம் முடிக்குமா? அம்மளி தும்மளின்னு வைக்கட்டா? எப்படிம்மா வைக்கிறதுக்கு?
மக்கா, அவங்க மாமிக்கு பேர வச்சு வையி. அவ எதனா பைசா தந்தாவ என்ன நினைப்பாவல?
எம்மா, அப்படி ஒண்ணும் அத்தை நினைக்காது. என்ன என் பேர வைல? சோபி மிட்டாய் கடை. சூப்பரா இருக்கும்ல பேரு. சோபி முட்டாள் கடைன்னு வச்சா ஒருத்தனும் வர மாட்டேங்கிறீ. இல்ல முட்டாள் கடையில முட்டாய் கடை, இல்லனா சோபி பேக்கரின்னு வை. சோபி கோபின்னு ஒண்ணும் வைக்க முடியாது போ. வந்துட்டா சோபின்னு வைக்கணுமா? இப்ப நான் சோபின்னு வைக்கணும். கொஞ்ச நாளைக்கு பிறகு மெதுவா வந்து இது என் கடைன்னு சொல்லிட்டு ஆட்டையை போட்டு போகுது காட்டி. ரொம்ப சௌரியம். நீ ஒண்ணுமே வைக்காண்டா போ.
நீ சும்மா இருட்டி மக்கா. நீ மங்காத்தா ஸ்வீட் ஸ்டால்னு ஏதாவது வை மக்கா.
ஏம்மா, நானும் முதல்ல அப்படிதாம்மா யோசிச்சேன். ஆனா பேரு கொஞ்சம் பல்கா இருக்கு பத்தியா, வந்து பெருசாட்டு மங்காத்தா. சிம்பிளா வைக்கண்டாமா? மங்காத்தான் வைக்க முடியலன்னா மங்கின்னு வைல. நீ கட்டிக்க போற புருஷனுக்கு பேரை கேட்கலாமா?
சோபி, நீ சும்மா இரு. போ, சின்ன பொண்ணு அக்கா வாராளான்னு பாரு போ.
பா.
போல, போய் அத்தை கிட்ட கேட்டு வா, என்ன பேர வைக்கலாம். அவி சொல்லபடி பேர வை. அவி தானே பைசா தந்திருக்காவ.
சரிம்மா, ஃபோன் பண்ணி கேக்கட்டா?
ஃபோன் பண்ணி கேட்டா மரியாதையாவா இருக்கும்? நேர்ல போய் தானே பைசா வாங்கிட்டு வந்தா. அவ என்ன உனக்கு போன்லயே அனுப்பி தந்தாவ? போ, போய் நேர்ல போய் கேட்டுட்டு வா.
சரிம்மா, அப்ப போயிட்டு வரேன். என்ன?
எக்க.
சின்ன பொண்ணு.
எக்க, என்ன தேடி வந்தீங்களா வீட்டுக்கு?
ஆமா சின்ன பொண்ணு, நீ வீட்ல இல்ல.
எக்க, இப்பதாங்க வந்தேன்.
சின்ன பொண்ணு, அந்த பாஸ்போர்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாலாமா, அதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும்?
எக்க, எனக்கெல்லாம் மறந்துட்டு பார்த்துடுங்க. இந்த பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணவருக்கு நம்பர் என்கிட்ட இருக்குக்கு. அவர் எனக்கு அனுப்பி விட்டாரு, இந்த பாஸ்போர்ட் அப்ளை பண்ணதுக்கு என்னென்னலாம் தேவைன்னு. அதை நான் அப்படியே அனீஸ்க்கு ஃபோனுக்கு அனுப்பிட்டா, நீங்க பார்த்துக்கிடுவீங்களா?
ஆ சரிம்மா, கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பி தானே.
ஆ சரிக்கு.
சின்ன பொண்ணு, கொஞ்சம் பால் கொழுக்கட்டை வச்சேன், கொண்டு போறியா? கொண்டு போய் பிள்ளைகளுக்கு கொடு.
கொண்டு போறியாண்ணா? தாங்கக்க, நான் கொண்டு போறேன். போற வழியில நாலஞ்சு நானா நின்னுக்கிடுவேன்.
இரு சின்ன பொண்ணு, எடுத்துட்டு வரேனே.
என்னெல்லாம் மைனர் மகாராசா, உன்னை பார்க்கவே முடியல.
ஏக்கா, அந்த பிசினஸ் விஷயமா அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டே இருக்கீங்க. இருக்க கூட நேரம் இல்ல. கொஞ்ச நாளைக்கு பிறகு இன்னைக்கு தாங்க எங்க வீட்லயே வந்து நான் உட்கார்ந்திருக்கேன்.
பிசினஸ் தொடங்க போறேங்க, ஆனா ஒரு இடத்துலயும் அக்கால நீ சேர்த்துக்கிடல.
ஏக்கா, பேக்கரி பிசினஸ் தான் நான் தொடங்க போறேன். தொடங்கினதுக்கு அப்புறம் கூவி கூவி விக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஆள் வேணும்ல. அப்ப உங்களை கூடுவேன். ஏன்னா நீங்க ஒரு ஸ்பீக்கர் தொண்டல்ல.
போல. ஏம்மா சோபி, கோவத்துல நிக்கிறது போல இருக்கு.
அவன்கிட்டயே கேளுங்க என்னன்னு.
என்னல?
ஏக்கா, நானே கஷ்டப்பட்டு அரும்பாடு பெரும்பாடு பட்டு ஒரு பேக்கரி தொடங்க போறேன். அவளுக்கு கோவம் என்ன தெரியுமா? அந்த பேக்கரியில இவ செய்யக்கூடிய கரிஞ்ச முறிஞ்சதெல்லாம் கொண்டு போய் நான் விக்கணுமா. அது மட்டும் இல்லாம பேக்கரிய பேர சோபி பேக்கரின்னு நான் வைக்கணுமா.
சோபி நல்லா கேக் செய்வாளோ?
நல்லா தான் செஞ்சேன். அன்னைக்கு மொத வாட்டி செஞ்சதுனால கொஞ்சம் கரிஞ்சு போச்சு. எடி, கொஞ்சம் கரிஞ்சு போகலன்னு சொல்லு கிறுக்கி. முக்காவாசியும் கரிஞ்சு தான் இருந்து.
கரைஞ்சிட்டோ? அது எங்க இருக்கு கரைஞ்சது?
அத பார்த்து என்னக்கா செய்ய போறியா?
எனக்கு கரைஞ்சதுனால நல்லா பிடிக்கும், நான் நல்லா திம்பேன். தின்னு பார்க்கலான்னு கேட்டேன்.
சீ, தற்கொலை படைக்கு பிறந்தது. சாவதுக்கு தெரியவ தின்னுக்கிட்டு.
ஏன் நல்லாவே இல்லையோ?
நல்லா தான் இருந்து. அவன் நடிக்கான். அவன் நல்லா தான் இருந்து. எடி, நேத்து ரோட்ல கொண்டு போய் அவ்வளவு கேக்கி தட்டியிருக்காட்டி. அதுல நாலு பூனை தின்னுட்டு மூணு பூனை செத்து போச்சு.
ஆ?
ஆமாக்கா, மூணு பூனை செத்து போச்சு. பொய் சொன்னா பொருந்து சொல்லல. நாலு பூனை தின்னுச்சான், அதுல மூணு தான் செத்துச்சான், ஒண்ணு உயிரோட இருக்கு. அது எப்படி? அதுல இன்னொரு பூனை நீதான் டி. நீயே ஒரு விஷம், நீ எப்படி சாவுவ?
இனி இந்த விபரீத முடிவெல்லாம் எடுக்காதம்மா. இனி கேக்கெல்லாம் செஞ்சு யாரையும் கொன்னுபிடாத. அனிசு, மலேசியா டூர் போறோமே.
போங்களே, நான் வரலையே.
ஏம்ல வரல?
நான் ஒண்ணும் வரல, எனக்கு ஊர்ல பெரிய வேலை இருக்கு.
இல்ல, என்ன வேலையா இருந்தாலும் ஊருக்கு வந்து பாத்துக்கிடலாம். இங்க பாரு, மிஸ் பண்ணிடாத, அப்புறம் ஒரு நல்லா வருத்தப்படுவா.
வாங்கம்மா.
இல்லை, மலேசியால அழகழகா வெளு வெளுன்னு வெள்ளைக்கார பிள்ளைகளெல்லாம் இருக்கும்ல.
எனக்கெல்லாம் தேவையில்ல, நான் உள்ளூர்காரி பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
இங்கதான் ஒருத்தையும் உனக்கு பிடிக்கலையா?
அதெல்லாம் பிடிக்கும்.
ஏடி, மங்கா தாத்தைய பார்க்க போகலையா?
போறேம்மா, போயிட்டாரே.
லம்பா வைப்பின்னு பார்த்தா நாலஞ்சு உருண்டை வச்சிருக்கிய.
அவளத்தையும் பிள்ளைல தின்னுட்டுமா?
எக்க, அடுத்த தடவை விக்க வச்சு அது கொஞ்சம் நிறைய அவிங்கக்க. சரிக்கா, நான் போயிட்டாரு என்ன?
ஆளுக்கு ரெண்டு ரெண்டா தின்னு. உன் மாப்பிள்ளைக்கு ரெண்டு கொடு. நான் என்ன தந்து விட்டாலும் அவனுக்கு கிடைக்க மாட்டேங்கான். அன்னைக்கு என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போனான்.
எனக்கு எது பத்தாது, போங்கக்க, வார வழியிலே தின்னுபிடுவேன்.
நான் திங்கிறத எதுக்கு பார்த்துட்டே இருக்கேன்? உனக்கு ஏன் வேற வேலையே இல்லையா?
இப்படி பார்க்க வச்சு உனக்கு திங்கணுமா? ஒரு 2 பூரி எனக்கு தரலாம்ல.
10 பூரி சுட்டேன், 7 பூரி அவன் சாப்பாட்டு ராமி இருக்கல, சாப்பாட்டு ராமி ஒன்ன பெத்து வச்சிருக்கல, அது சுட சுட தின்னுட்டு போயிட்டு.
எனக்கு ஒரு 2 எடுத்து வச்சிருக்கலாம்ல.
எங்க 2 எடுத்து வைக்கிறதுக்கு? எனக்கே 3 தான் கிடச்சி. ஏன் திருப்பி மாவு வரவி திருப்பி இருந்து சுடணுமோ?
ஒரு புருஷன் இருக்கார பட்னி கிடப்பான்னு யோசிக்கவே மாட்டியா?
நீ எதுக்கு பட்டினி கிடக்கணும்? தோசை மாவு இருக்கு, எடுத்து சுட்டு தின்னு.
டெய்லி தோசையான திங்கணும்.
அப்ப இட்லி அவி.
இட்லி ஒண்ணு எனக்கு பிடிக்காது.
இட்லி பிடிக்காதுன்னா குழிப்பணியார சட்டி இருக்கு, அதுல அந்த மாவை ஊத்தி குழிப்பணியாரம் மட்டும் தின்னு.
எனக்கு பூரி தான் வேணும்.
பூரி கிடைக்காது ராசா.
இட்லியோட வயிறு வலிக்க முட்டி இப்படி இருந்து திங்காட்டி, அதுவும் உருளைக்கிழங்கு கூட வச்சு.
நானே என்னைக்கு தான் திங்கேன். அன்னைக்கு என் கண்ணு முன்னாடி வந்திருந்து இப்படி கொதி போட்டுட்டே இருக்கான். விளங்குமா சுடிதாரு.
போ, நீ எனக்கு பூரி எல்லாம் தரவே மாட்டேங்க. போ, நான் இவ்வளவு ஆசைப்பட்டு கேட்ட பிறகும் போ, என்ன நீ பூரி தர மாட்டா நீ பேசாத, நான் கோவமா இருக்கேன்.
நீ சண்டை பிடித்தால் நானும் சண்டை பிடிப்பேன்.
போ, நீ பூரி தரட்ட உன்ன பேசவே மாட்டேன்.
சரி ஆகாட்டு.
ஊட்டி விட போறியா?
அம்மி பூரி.
லெட்டி பூரி பாரின்னு வராத, பிச்சு விடுவேன். சுட சுட ஏழைன்னா வாய்க்குள்ள போட்டு போயிட்டா.
எம்மி அது டேஸ்ட் பார்த்தேமே, ஒழுங்கா சாப்பிடவே இல்ல. அது வந்து உருளைக்கிழங்கு கறி வச்சு சாப்பிடவே இல்ல.
அவங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? கொஞ்சம் பொறுமையா இரு, சுட்டு வச்சதுக்கு அப்புறம் உருளைக்கிழங்கு கறி வச்சு டேஸ்ட் பாரு சாப்பிடுன்னு சொன்னா நீ கேட்காம சுட சுட ஆயிலுக்குள்ள இருந்தது எண்ணெய்க்குள்ள இருந்து எடுக்க எடுக்க எல்லாத்தையும் வாய்க்குள்ள போட்டா வாயம் பொல்லாது உங்களுக்கு.
வாங்கமே, சூடாவே இல்ல.
சரி என்ன சுடும்போது தின்னு, அது வயிறா இல்லைன்னா வேற எதுமான்னு தெரியல, குப்பை தொட்டியா இருக்கும்.
ஆமாக்கா இப்படி திங்கா.
பாப்பே. எம்மி, என் ஃப்ரெண்டு கீதா இருக்காலாமே, கீதாளுக்கு பிறந்த நாளுமே, நாங்க போயிட்டு வரட்டா? அங்கேயே சாப்பாடு போடுவாங்களே வெரைட்டி வெரைட்டியா.
இது என்னடி துணி? நேரத்து அழகா ஆஃப் சாரி எல்லாம் கட்டிட்டு போனா ஏன் வேற துணி இல்லையா?
எம்மி, அக்காள் உள்ளதாமே இருக்கு, அதை எடுத்து அவ சண்டைக்கு வர மாட்டாளாமே.
அவ ஒண்ணும் சண்டைக்கு வர மாட்டா, உனக்கு அழகா தானே இருந்து கெட்டு.
எம்மி, அப்ப ஒண்ணு எடுத்து அழகு பார்த்துட்டு இருந்தேமே, அதை எடுத்து கட்டிட்டு வரட்டா?
ஆ சரி மக்கா கட்டிட்டு வா. நீ பாக்கல நேத்த ஆஃப் சாரி கட்டிட்டு போனத சூப்பரா இருந்து கேட்டியா? நானே அசந்துட்டேன்.
ஐயா அப்படியா? நான் பார்க்கவே இல்லை. போட்டோ ஏதாவது எடுத்து வச்சீங்களா?
அவ போட்டோ எடுத்தாலும் தெரியல, ஆனா நான் எடுக்கல.
இன்னைக்கு கேட்டால இன்னைக்கு பார்க்கலாம்.
எம்மி பாருங்க,
மக்கா நேத்து கட்டி இருந்தது போல கெட்டு, அப்பதான் அழகா இருக்கும். இது ஏன் அப்படி தொங்க விட்டுருக்கா?
சுருக்கு எடுத்து அப்படி பின் வைக்கிறதுக்கு நேரம் ஆகுமா, அதை படக்குன்னு கட்டிட்டு வந்துட்டேன்.
நேத்த போல கெட்டு, அதான் அடக்க ஒடுக்கமா அழகா இருந்து.
சரிமே, ஒரு 2 நிமிஷத்துல திருப்பி போய் கட்டிட்டு வந்துட்டா.
அழகா இருக்கு மக்களே, என் தங்கம் சூப்பரா இருக்கு. இனி ஃபுல்லா ஃபுல்லா ஆஃப் சாரியே கட்டுனா.
சரி கோப்பை, அப்ப நிறைய எடுத்துட்டா.
போ அப்பயே அழகா சுருக்கு எடுத்து கட்டிக்கிட்டு உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் பர்த்டே ஃபங்க்ஷனை கொண்டாடிட்டு வா. இனி இவளுக்கும் இந்த மாப்பிள்ளை பாத்திர வேண்டியதான் கட்டியா?
இதுக்கு அவசரப்படியா? கொஞ்ச நாள் போட்டு பிள்ளைகளோட சீக்கிரமே கல்யாணம் பண்ணி வச்சு என்ன செய்ய போறோம்?
இல்ல இவ அந்த ஆஃப் சாரி கட்டணும் அழகா இருக்கா பாத்துக்க. என்னை எவனும் லவ் பண்ணேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்துடக்கூடாதுல்ல. ஒருத்திக்க வாழ்க்கை தான் ரொம்ப இதாயிட்டு.
எதாயிட்டு?
இல்ல நல்லா தான் இருக்கா, நல்ல பையன் தான், இருந்தாலும் கொஞ்சம் வசதியா இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆசையா இருக்க.
அதெல்லாம் கடவுள் யாருக்கு தலையில எழுதி வச்சிருக்காரோ அதானே நடக்கும்.
மங்காத்தா, மாமி.
அனீஸ்ன்னு நினைக்கேன்.
ஆ மருமோனே வாங்க.
இருங்க மருமோனே.
மாமா எப்படி இருக்கீங்க? மாமி எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும் மருமோனே. நீங்க இப்ப எப்படி இருக்கிறியா? தங்கச்சி எப்படி இருக்கா?
எல்லாரும் நல்லா இருக்காவ மாமா.
பிசினஸ் தொடங்குறீங்களா?
அதுக்கு தான் உங்ககிட்ட ஒரு ஐடியா கேட்கலான்னு வந்து.
மருமோனே சொல்லியாச்சுல பேக்கரி பிசினஸ் தொடங்க போறோம்னு, அப்புறம் என்ன அதே தொடங்குங்க.
இல்ல மாமி, பேக்கரி பிசினஸ் தான். ஆனா அந்த பேக்கரிக்கு ஒரு பேர் வைக்கணும்ல, அதுக்கு தான்.
உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது பேர் வைங்க.
எனக்கு மங்கா தாத்தைக்கு பேர் வைக்க தான் ஆசை.
உன் பேர் வைக்க போறாவளோ?
மருமோனே என் பேர் ஒன்றும் வைக்கேன்டா. என் பேரை வைக்கலன்னா நான் ஒன்றும் ஃபீல் பண்ண மாட்டேன்.
மாமி, எங்க அம்மாவும் அப்படிதான் சொன்னாவ, எனக்கும் அப்படிதான் மாமி தோணுது. நான் உங்க பேரே வைக்கேன். நீங்க தான் எனக்கு லக்கி.
மருமோனே
என்னாச்சு மாமி?
எதுக்குடி அலியா?
இவ்வளவு நாள் உன் கூட இருந்திருக்கனே, என்னைக்காவது என் பேரை எதுலயா வச்சிருக்கியா? அட்லீஸ்ட் உன் வண்டியிலேயாவது என் பேரை எழுதிருக்கியா? என் மருமோனை பத்தியா?
2 லட்சம் ரூபாய் கொடுத்தாலாமோ?
என் மருமோன் என் மேல உள்ள பாசத்துல தான் என் பேரை வைக்கிறதுக்கு ஆசைப்படாத.
மாமி உங்க பேரை வைக்கட்டா?
எதுக்கு இந்த விபரீத முடிவு?
இவன் இப்படிதான். நீங்க என் பேரை வைங்க மருமோனே.
அம்மா.
என்னமாக்கா?
அம்மா, அது யாருமே?
ஏ, அனீஸ் மாமா தான் டீயா.
எம்மா, இல்லமே, துணி மாத்திட்டு வரலாமா?
வா, ஒண்ணும் இல்ல.
என்னாச்சு மாமா?
இல்ல, அந்த நிலா வந்து ஆஃப் சாரி நெய் கட்டியிருக்கா, அதான் வெக்கப்பட்டு கிடக்கா அவளுக்கு உள்ள.
இது அது இல்ல. இவளா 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 இவளா. ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த ஷார்ட்டை பார்த்து என்ன நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Celebrities, bye celebrities, love you.